அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 8ஆம் தேதி முதல் ஜூலை 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இந்த வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது சுமாரான பலனை தருமா? பாருங்க, சிம்ம ராசிக்கு பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 7ல் தான் பேருக்கு இருக்கார ஒழிய, ஆனால் வக்கரமாக இருக்கார். இப்போ ஆறாம் இடத்து வேலையை செய்வார். அப்போது கெடுதலை செய்ய மாட்டார் சனி பகவான். அதற்கு மாறாக நல்லது செய்யக்கூடிய விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருக்கிறார். குரு பகவான் 10ல் இருக்கார். 9 கூடிய செவ்வாய் 9ல் 4 நாள், 10ஆம் இடத்துல 3 நாள் இருக்கார். ஸோ இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்குமா? நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும். ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். சூப்பருங்க. எந்த ஒரு கிரகமும் 11ல் இருந்தால் அற்புதமான பலனை தரும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ராசிநாதனே 11ல் இருக்கார். சூப்பரோ சூப்பர். அதனால் இந்த ராசி பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப நாள் நீண்ட நாளாக நினச்ச காரியங்கள்லாம் கைகூடும். விட்டு போன காரியங்கள், தடைப்பட்டு நின்ற காரியங்கள் திடுதுப்புன்னு முடிவுக்கு வரும். பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கக்கூடிய காலம் தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஆனால் ராசியை சனி பார்க்கல. ராசியை சனி பார்த்தா கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குரு 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது என்பது சூப்பரோ சூப்பர். நல்ல தனபாக்கியம், பொருள் வரவு, நல்ல பண வரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அனைவருமே சந்தோஷகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் இது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் கண்டிப்பாக அற்புதமாக இருக்குங்க. ஃப்ளரிஷ் ஆகும். உங்கள் சொல் எடுபடும், சபையில் எடுபடும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி 3ஆம் இடத்து அதிபதி 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் உடையவர் 12ஆம் இடத்தில் இருக்கிறார் சுக்கிர பகவான். இப்போ எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஆனாலும் கூட உங்களுக்கு குருவர்களும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் காலதாமதம் எடுத்தாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அது வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து நல்ல தகவல் வரும். சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது, சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. அது குரு பார்ப்பதால் ஆரோக்கியவாசிகளாகவும் இருப்பீங்க. சுகமாகவும் இருக்க முடியும். ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் லக்னத்தை சனி பார்ப்பது டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட ஒரு நிலை. மற்றபடி இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ பூமி விற்கணும், இடம் விற்கணும், வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். ஒரு இடம் நல்ல இடமா வீடு கட்டணும், இடம் பார்க்குறேன், குதிர்பாடாகலை, அருமையான இடம் கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, செவ்வாயும் பார்க்குறார். நாலுக்குடையவன் நாளை பார்த்தா 4 ஃபுல்ஃபில் ஆகிடுதுங்க. அப்போ கண்டிப்பாக விற்பதுக்கு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விற்க முடியும், வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்க முடியும். அதுதான் அங்கே இருக்கிற நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸு தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வேலைக்கு போகிறவங்களும் சரி, மேலதிகாரி, சக ஊழியர்கள், இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். இந்த ராகு பகவான் 8ல் இருக்கார். அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். நான் நல்லது செய்கிறேன்னு போய் யாருக்காவது கெடுதல், அதாவது நல்லது செய்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் உங்களை மன உளைச்சல், பண செலவு, பண விரயம், நேர விரயம் எல்லாம் ஆகி அசிங்கம் அவமானங்கள் பெறக்கூடிய தருணம் இது. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 9ல் செவ்வாய் சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடத்துல கடைசி 3 நாள் இருக்குது. 10ஆம் இடத்துல குருவே இருக்கிறார். புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். இல்லை உத்தியோகத்துக்கு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேலைக்கு போகலாம். இப்போ ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் நல்லா சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் உங்களை பொறுத்தவரையிலையும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைத்து சந்தோஷமாக இருப்பீங்க. தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மற்றபடி பெண்களால் வருமானமும் வரக்கூடிய காலம் இது. பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் பண வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.